இல்ல சாமி, இது புகழ்ச்சி அல்ல, அது உங்களுடைய திறமைக்கு ஒரு சான்றிதழ் கொடுக்குறேன்னு வச்சுக்கலாமே. ஏன்னா நீங்க இதுவரைக்கும் எந்த ஒரு கேள்விக்குமே பதில் சொல்லாத நிலை இதுவரைக்கும் வந்ததே கிடையாது. அது அருவி மாதிரி கொட்டுது. இந்த அருவி மாதிரி கொட்டுது விளைவுதான் வந்து போன முறை வந்து தமிழ் ரோஜா அப்படிங்கிறவங்க ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க, கஷ்டப்படாம சுகமா வாழணும் அப்படின்னா என்ன செய்யணும்னு. செத்து போகணும்னு அடுத்த செகண்ட் வித்தின் நோ செகண்ட் சொன்னீங்க பாருங்க. அது வந்து இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல ட்ரெண்ட் ஆகி நீங்க ஐயா கூட சொன்னீங்க 1 கோடி, அது 1 கோடி இல்ல 3 கோடிக்கு மேல பார்த்திருக்காங்க அந்த இதை சொல்ற விஷயத்தை. அது என்னன்னா அவங்களோட சட்டென நிகழ்வு சடுதியில் வருமங்களை அந்த மாதிரி உங்கள்ட்ட இருந்து அருவி மாதிரி கொட்டினதுலோட விளைவு அது. சாமி, வேதங்களும் சாஸ்திர மந்திரங்களும் வடமொழியிலே இருக்கு.
சரி,
அதனால் அதோட உள்பொருளை நாம அறிய முடியவில்லை. இப்ப அந்த மந்திரங்கள் எல்லாம் வந்து அவங்க அவங்க தாய்மொழியிலேயே ஓதுனா அதோட பலன் வந்து மாறுமா?
எந்த மொழியில இருந்தாலும் பலன் மாறாது. எந்த மொழியில இருந்தாலும் அவன் மனசை பொறுத்துக்குது. இப்போ கோயிலுங்களில் தமிழில் அர்ச்சனை பண்ணா நல்லது, நான் கூட விரும்புகிறேன் அதை.
ஆமா.
ஆனால் தமிழில் அர்ச்சனை பண்ணால் 4 பேர் கூட அங்கே நிற்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு பொருளினுடைய அர்த்தங்கள் புரிஞ்சு போச்சுன்னு சொன்னா அங்கே நிற்க மாட்டாங்க. இதானா இவ்வளோதானா அப்படின்னு ஆகிடும். அது அர்த்தம் புரியாம அவன் சமஸ்கிருதத்துல ஓதுறதால ஒரு மணி நேரம் ஆனாலும் அவங்க அங்கேயே நிற்கிறாங்க, புரியாததால. புரிஞ்சிருச்சுன்னா அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. இப்போ அதுக்கு எக்ஸாம்பிள் ஒரு விஷயம் சொல்றேன். திருப்பதி இருக்குது, தில்லை இருக்குது, திருவலங்காடு இருக்குது. திருவலங்காடுல போனீங்கன்னா சிவலிங்கத்துக்கிட்டவே மனுஷன் போகலாம், அர்ச்சனை பண்ணிக்கலாம், வரலாம். அதனால அங்கே யாருமே கூட்டம் போடல. ஓ இவ்வளவுதானா, இது லிங்கமா, இது இது அப்படி போயிடுச்சு. ஆனா திருப்பதியில நீ உள்ள போகும்போது இருட்டு, அந்த இருட்டுல போகும்போது அவன் ஜருகு ஜருகுன்னு வலிச்சு விட்டுடுவான் உன்னை. அதனாலே என்ன பண்றான், 4 நாள் அங்க ரூம் எடுத்துக்கின்னு தங்குறான். ஒரு நாள் கூட நான் பார்க்கலையே அப்படின்னு 4 நாள் அங்க தங்குறான். அதனால கூட்டம் அங்க அளவு மீறி போகுது. எந்த ஒரு பொருளையும் நேரடியா பார்த்துட்டீங்கன்னா அதுக்கு மவுசு இருக்காது. அதே மாதிரி மந்திரம் வந்து நேரடியா சொல்லிட்டாக்கா அதுக்கு மரியாதை இருக்காது. அதனால சமஸ்கிருதத்துல இருக்கிறதால ஓடினுக்குது. ஒரு விஷயத்தை மட்டும் சொல்றேன் கேட்டுக்கோங்க. இந்து மதம் அழிவுக்கு காரணம் பிராமணர். இந்து மதம் காப்பாற்றப்பட்டதுக்கு காரணமும் பிராமணர். ஏன்னா அவனுக்கு ஒண்ணுமே வருமானமே இல்லைன்னா கூட ஒரு கோயில்ல டெய்லி போய் விளக்கேற்றி கற்பூரம் கொளுத்தி அர்ச்சனை பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துடுவான். நம்ம ஆளுகிட்ட ஒரு கோயில் கொடுத்தீங்கன்னாக்கா அங்க எதுவுமே காசு வரலப்பா, அங்கே ஏப்பா போறது அப்படின்னு விட்டுடுவோம். அதனால இந்த இந்து மதத்தை காப்பாற்றப்பட்டதும் பிராமணர்களால, இந்து மதத்தை ஜாதி பேதம் வச்சு அழிக்கப்பட்டதும் பிராமணர்களால. இந்து மதத்துக்கு இந்த ஜாதி வீட்டுல வச்சுக்கோ. கோவில் வந்து ஒரு பொது இடம், கோவில் வந்து ஒரு பொது இடம். அங்க எல்லா ஜாதிக்காரனுக்கும் இறைவன் கிட்ட உரிமை உண்டு, அவன் வந்து கும்பிடலாம். ஆனா அவனை வெளியே நிறுத்திட்டான், நீ கோயில் உள்ள வரக்கூடாது, தீண்டத்தகாத. எவன்டா உலகத்துல தீண்டத்தகாதவன் இல்லையா? மனிதனா பிறந்தவன் அத்தனை பேரும் உயர்ந்தவன் தானே. நீயும் தாயினுடைய கர்ப்பத்தில் தானே இருந்து வந்த, அவனும் தாயினுடைய கர்ப்பத்தில் தானே வந்தான். அவனை வரக்கூடாது, நீ மட்டும் சாமி பக்கத்துலயே நின்னுக்கலான்ற. இந்த ஜாதி பேதத்தால மத மாற்றங்கள் ஏற்பட்டது. இன்னைக்கு 300 வருஷம் இந்தியாவை வெள்ளைக்காரன் ஆளும் போது கூட இவ்வளவு கிறிஸ்டின் கிடையாது இந்தியாவுல. அவன் வெள்ளைக்காரன் வந்து வீடு வீடா போய் பிரச்சாரம் எல்லாம் பண்ண மாட்டான். அவன் போவான் சர்ச்சைக்கு, அவன் கும்பிடுவான், வீட்டுக்கு போய் நேர்ந்துருவான். இந்த வறுமையில போய் சேர்ந்தான் பாரு கிறிஸ்டின்ல, மரியாதைக்கு போய் சேர்ந்தான் பாரு கிறிஸ்டின்ல, அவன் சும்மாகிற வீட்டெல்லாம் நோட்டீஸ் கொடுத்துன்னு தெரிவான். இந்துக்கள்னு ஊடுன்னு தெரிஞ்சும் போய் நோட்டீஸ் கொடுப்பான். இது காரணம் என்ன? காசு, பிசினஸ். ஒரு நாளைக்கு ஒரு பொம்பளை ஒரு தெருவுக்கு போய் காசு கொடுத்துட்டு 4 பேர்கிட்ட கையெழுத்து வாங்கினா அதுக்கு சாயந்தரம் 700 ரூபாய் இருக்குது. இது மத போதனை. இந்துக்கள் எங்கன்னா போதனை பண்றேன்னா கிடையாது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஜாதின்னு பிரிச்சு ஒருத்தனை இழிவாக்கி ஒருத்தனை உயர்த்தி வைக்கும் போது இழிவானவன் மரியாதை தேவை. மனுஷனை ரெண்டு விஷயம் முக்கியம். அவன் வாழறதுக்கு மரியாதை வேணும், அவன் உயிரோடு இருக்கிறதுக்கு பசிக்கு ஆகாரம் வேணும். இந்த ரெண்டுக்கு தான் மனிதன் வாழ்ந்துனுக்குறான். ஆனா இந்த மதத்துல மதம் புனிதமான மதம், தெய்வீக மதம் இந்து மதம். ஆனா இந்த செயலால இந்துக்கள்லாம் கிறிஸ்துவனா மாறினான். அதனால இந்து மத அழிவுக்கு காரணம் அடிப்படை பிராமணன். அதே நேரத்துல இந்து மதம் இவ்வளவு நாள் காப்பாற்றப்படுறதுக்கு எங்க போய் ஒண்ணுமே பைசா வருமானம் இல்லைன்னா கூட அவன் போய் அர்ச்சனை பண்ணி அந்த கோயிலை காப்பாத்துவான். அந்த இந்து மதம் இது வரைக்கும் வாழறதுக்கு காரணமும் பிராமணன். அதனால இந்த மந்திரங்கள்ன்றது சமஸ்கிருதத்திலையும் இந்திலையும் சொல்லும் போது இவனுக்கு புரியாத போது இவன் அங்கேயே நின்னான். இவனுக்கு புரிஞ்சு போச்சுங்க, இவ்வளவுதான மந்திரம் நான் கூட சொல்லிட்டு வீட்டு போடுவான். அதனால அவன் சமஸ்கிருதத்துல சொல்லுங்க சார்.
மெல்வினை வல்வினை.
மெய்வினை உண்மையான வினை, வல்வினை உண்மையை தாண்டி தொந்தரவு கொடுக்கறது வல்வினை. எப்போ மனிதனை துன்பம் கொடுக்குதோ, ஒரு நோய் ஒரு மனுஷனுக்கு இருக்கும். ஆனா நோய் இருக்கு தெரியும், ஆனா உபதிரம் கிடையாது. அதால ஒரு சுகர் வந்து மாத்திரை போட்டுக்கினா நார்மலா நடமாட்டினுக்கிறான். சுகர் கட்டவரல இருக்கிற அளவுக்கு போச்சுன்னா வல்வினை. அது அந்த அந்த வினை ரொம்ப வலிமையான வினை, அது கொல்லுது மனுஷனை. அதனால மெய்வினைன்றது உடல் சார்ந்தது, வல்வினை என்று மனம் கொல்றது. அதனால வல்வினை வேற, மெய்வினை வேற சாமி.
சாமி, இறை வழிபாட்டின் மூலமாக உங்களது ஊழ்வினை இதெல்லாம் வந்து போயிடும் அப்படின்னு தேவாரம் சொல்லுது.
சரி,
ஆனா சாமி வேற மாதிரி சொல்லியிருக்கீங்க, வினாலாம் போவே போகாது எந்த ஜென்மனாலும்.
ஆமா ஆமா.
இது பத்தி உங்க கருத்து என்ன?
மனிதனுக்கு ஞானத்துல போகும்போதோ யோகத்துல போகும்போதோ ஒரு இரக்கம் வரும்.
இரக்கம் வரும்போது அவன் தான தர்மத்தை பண்ணுவான். எந்த உலகத்துல அவன் பாவத்தை சம்பாதிச்சானோ அந்த உலகத்திலேயே அதுக்கு கொடுத்து அந்த புண்ணியத்தை தேடிப்பான். அப்போ அவனுக்கு உள்வினை போகும். உலக விஷயத்திலே இருக்கிறவனுக்கு வந்து அந்த வழிபாடு இரக்க குணம் வராது. அதனால அவனுக்கு வினை மேலும் மேலும் சேருமே தவிர அவனுடைய வினையை அவன் தீர்க்க முடியாது. ஆனா எந்த வினையும் கடவுள் தீர்க்க மாட்டான். கடவுள் எந்த வினையும் தீர்க்கறது இல்லை. ஒன்னே இல்லை. இந்த இன்னைக்கு இவ்வளவு கூட்டம் இருக்குது, நேற்று இவ்வளவு கூட்டம் இருந்தது. நான் முன்கூட்டியே யோசிச்சுட்டேன், இதை ஒரு நாள் வச்சோம்னா இங்கே கட்டுப்படி ஆகாத இடம், 2 நாள் ஆக்கிடலான்ட்டு நேற்று ஒரு 100 பேருக்கு மேலே உபதேசம் கொடுத்தாங்க. இந்த இன்னைக்கு உபதேசம் கொடுக்க முடியாத நிலையில இருக்குது, இவ்வளோ கூட்டம் இருக்குது. இதை யோசித்து நான் என்ன பண்ணேன், போன மாதம் அந்த எதிர்க்கிற இடத்த வாங்கணும். இடம் வாங்கும்போது அதுக்கு ரிஜிஸ்டர் பண்ணுறதுல கேட்குறாங்க, இடம் வந்து யார் பேரில், உங்கள் பேரில் எழுதணுமா, உங்கள் சம்சாரம் பேரில் எழுதணுமா, இல்லை உங்கள் பிள்ளைங்க பேரில் எழுதணுமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நான் என்ன பண்ணணும், ஏங்க எங்கள் சம்சாரம் பேரில் எழுதுங்க, எங்கள் பசங்க தொல்லை குத்த கூட அதை வச்சுன்னு பழைப்பாங்கன்னு எழுதிடுவேன். அதான் என்ன பண்ணுவேன், இல்லை எனக்கு கடைசி காலத்தில் எனக்கு பாதுகாப்பு வேணுங்க, என் பேரில் எழுதுங்கன்னு. இது மனுஷனுடைய இயல்பு. இது தப்பா ரைட்டான்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் நான் என்ன பண்ணேன், என் பேர்லையும் வேணாம், எங்கள் குடும்பத்து பேர்லையும் வேணாம், ஒரு பொது இடமா இருக்கட்டும் அது. அதனால பிரம்மசூத்திர குழுன்னு ரிஜிஸ்டர் பண்ணிட்டோம். இப்ப இதுல நானும் ஒரு உரிமை கொண்டாட முடியாது, எங்க குடும்பத்தாரும் உரிமை கொண்டாட முடியாது. அப்ப யார் தான் ஒரு எல்லாருக்கும் உதவுறதா இருக்கணும் அது இல்லையா? அப்ப என் பாவம் அங்க போச்சு இல்லை. இந்த மாதிரி மனப்பக்குவத்தை உருவாக்குறது தான் ஆன்மீகம். எதை செய்தாலும் உலகத்துக்காக என்ன செய்யணும், நான் பிறந்ததுக்கு ஒரு அடையாளம் இருக்கணும், நான் ஏதோ ஆடு மாடு மாதிரி பிறந்து செத்து போக கூடாது, என்னுடைய செயல் நான் மறைஞ்சாலும் என் செயல் இந்த உலகத்துல இருக்கணும் அப்படின்னு செய்தால் அதுவே ஆன்மீகம். அப்போ உன்னுடைய வினைகள் அறும். அது செய்யாத ஊர்ல இருக்கிறதெல்லாம் கொள்ளடிச்சு போய் நான் வீட்டுக்குள்ள கட்டிட்டு 10 தலைமுறைக்கு சேர்த்து வச்சு என்ன பண்ண போறேன்? இப்போ விவசாய நாடுன்னு பேர் இந்தியாவுக்கு. இன்னைக்கு இந்தியாவில் விவசாயமே இல்லாம ஆயிப்போச்சு. இதுக்கு பேஸ் அடிப்படை அரசியல்வாதிகள். ஆனால் இந்த உணவு பஞ்சங்கள் ஏற்பட போகுது இந்த நாட்டுல. இந்த உணவு பஞ்சங்கள் ஏற்படும் போது நான் ஏழை, என்கிட்ட காசு இருந்தா நான் இருக்கிற மாதிரி வாங்கி சாப்பிட போறேன். சரி, யாருக்குமே கிடைக்காத உணவு பஞ்சமாச்சுன்னா நான் பெரிய பணக்காரன், துட்டை வரத்த துண்ண முடியும். அப்போ என்ன செய்யணும்? உன் வாழ்க்கையும் இந்த உலகத்துல உயரணும், உலகத்தையும் உயர்த்த நினைக்கணும். அதுதான்டா மனித வாழ்வு. அதை விட்டுட்டு நான் வாழணும், நான் வளரணும், என் சந்ததி வாழணும், என்ன செய்ய போற? ஒரு புடி மண் எடுக்க முடியாது உன்னால. உன் கோவணமே உன் கூட வராத. உனக்கு வாய்ப்புகள் ஒண்ணு கிடைச்சது, எனக்கு கிடைக்கல, உனக்கு கிடைச்சது. இந்த வாய்ப்புகளை வச்சு இந்த உலக மக்களுக்கு எவ்வளவு நன்மையை செய்ய முடியுமோ செய்துன்னா உன் உலகம் இருக்கிற வரையும் புகழ் இருக்குமே. இதானே சொன்னான் வள்ளுவர், மலர் மிசை ஏகினால் மானடி சேர்வார், நிலைமிசை ஏகினால் நீடு வாழ்வார். உலகத்துக்கு நீ நன்மையை செய்து வாழற உனக்கு அழிவு இல்லடா, அவன் உடல் அழியலாம் ஆனா அவன் பேர் அழியாது அப்படின்னா. அந்த பேரை அரசியல்வாதிங்க பயன்படுத்தினால உலகமும் நல்லா இருக்கும், அவங்களும் நல்லா இருக்கலாம். ஜெயிலுக்கு ஜெயிலுக்கு போற வேலை இருக்காது.